சிறையிலிருந்து வந்த பிறகு senthil balaji அவர்கள் களத்துல ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க, சும்மா மரண மாசுங்க. அது எங்கள் மண்டலம், கொங்கு மண்டலத்தில் தனியா பிரிங்க, நாங்க முதலமைச்சரா இருந்துக்கிறோம், எங்க அண்ணாமலையை முதலமைச்சரா போட்டுக்கிறோம் அப்படின்னு உருட்டுற அளவுக்கு கொங்கு மண்டலம் இருந்துச்சு. சொந்த காரையே தன் நண்பன்கிட்ட கொடுத்து விட்டு இப்படி இப்படி பாரு, இவங்க உங்களை பாரு, இவ்வளோ இவ்வளோ இது பண்ணு, இந்தந்த மக்களை சந்தி, இப்படி போய் கேளுன்னு உள்ள இருந்துகிட்டே அப்படின்னு சொல்லி ஜோதிமணி அவர்களை ஜெயிக்க வச்சதுல அவருக்கு ஒரு பங்கு இருக்குங்க. கட்சிக்கு வெளியே போனவங்க அவங்க இவங்க நம்பி பொறுப்பு கொடுத்தவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு ஒத்தையா உட்காந்து என்னங்க செய்ய போறீங்க எடப்பாடியாரே? செயற்குழுவும் பொதுக்குழுவுமே இல்லாம ஒரு கட்சி எப்படி இயங்கும்? உங்க கட்சிக்கு கொள்கையே இல்லாம எப்படி ஒரு கட்சி இயங்கும்? வணக்கம் தோழர்களே. என்னமோ தெரிலங்க, சிறையிலிருந்து வந்த பிறகு senthil balaji அவர்கள் களத்துல ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க, சும்மா மரண மாசுங்க. அந்த அடி அடிச்சு ஆடுறாரு, சும்மா பதற விடுறாரு, எல்லா கட்சிக்காரனையும் கதற விட்டுட்டு இருக்கிறாரு. களத்துல நின்னு பல கட்சி வேலைகளை பாக்குறாருல. அதுல நேத்து ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. எந்த திராவிடத்தை எதிர்த்தார்களோ, எந்த திராவிடம் எங்களுக்கு எதிரின்றார்களோ, எந்த திமுக எங்கள் குல எதிரி என்றார்களோ, அந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்து கோவை வடக்கு மாவட்டம் மொத்தமா க்ளோஸ் ஆகி மொத்தமா கூண்டோட வந்து senthil balaji கிட்ட சங்கமம் ஆயிட்டாங்க நேத்து சாயந்தரம். இது பேரதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கு. என்னடா அது ஒரு மாவட்டமே மொத்தமா கலைஞ்சு இங்க வந்து சேர்றது இருக்குல்ல, அது பெரிய பின்னடைவை இங்க சீமானுக்கு ஏற்படுத்தி இருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, ஆஹ் senthil balaji அவர்கள் சிறையிலே இருக்கணும் அப்படின்னு காவிகள் ஒரு பெரிய வேலை, உள்ளடி வேலையை பார்த்தாங்க. அதுக்கு காரணம், senthil balaji வெளியே இருந்தா ஒரு நினைக்கிற சில சீட்ல நிக்கவே முடியாது, அதனால ஆரம்பத்திலே மொத்தமா பிடிங்கி வெளியே எறிஞ்சிருவாரு அப்படின்ற அச்சத்துலதான் senthil balaji உள்ளேயே வச்சு முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துச்சு இந்த கும்பல். அதன் அடிப்படையில தான் அண்ணாமலை அந்த ஆட்டம் ஆடினாரு. கொங்கு மண்டலம் எங்க மண்டலங்க, நம்ம அக்கா வானதி சீனிவாசன்லாம் சும்மா தெறிக்க விட்டாங்க. கொங்கு மண்டலங்க, அது எங்கள் மண்டலம், கொங்கு மண்டலத்தில் தனியா பிரிங்க, நாங்க முதலமைச்சரா இருந்துக்கிறோம், எங்க அண்ணாமலையை முதலமைச்சரா போட்டுக்கிறோம் அப்படின்னு உருட்டுற அளவுக்கு கொங்கு மண்டலம் இருந்துச்சு. அதோட அண்ணாமலை ஒரு பேட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது அப்படியே அடிச்சு விடுறாரு. அதுல என்ன சொன்னார் தெரியுமா? எழுதி வச்சுக்கோங்க, கோயம்புத்தூர் என் சொந்த ஊரு, ஆனா இவர் பிறந்தது கரூர். கோயம்புத்தூர் என் சொந்த ஊருங்க, இறங்கி அடிச்சு ஆடுறேன் பாருங்க, பெட்டியோட ட்ரங்க் புட்டியோட இங்க வந்து இறங்கினவன், இதுதான் இப்ப என் சொந்த ஊரு. இங்க திமுக காரங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக டெபாசிட் வாங்காதுங்க அப்படின்னு சொன்னார். அது நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, டெபாசிட் வாங்காத திமுக அப்படின்னாரு. பாத்தீங்கன்னா உள்ள இருந்தே ஸ்கெட்சை போட்டு யாரை நிறுத்தணும், எப்படி போகணும், எவரை சந்திக்கணும், என்ன மாதிரி வியூகம் அமைக்கணும், எல்லாத்தையும் உள்ள இருந்தே ஸ்கெட்சை போட்டு கொடுத்தது senthil balaji. உள்ள இருந்தே ஸ்கெட்சை போட்டு கொங்கு மண்டலத்துல சும்மா ஆட்டம் காண வச்சுட்டாரு senthil balaji. இதுல பயந்து போன இந்த கும்பல் ஒரு ஒரு ஐடியா இருந்துச்சுங்க பாஜகவுக்கு. ஒரு அஞ்சு இடத்த இந்த தேர்தலில் தூக்கிடுவோம் நாங்க. திருநெல்வேலி, தென்காசி, இங்க தென் சென்னை, கூடலூர், கோயம்புத்தூர், குறைஞ்சபட்சம் இந்த அஞ்சு சீட்டும் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு பயங்கரமா கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அத்தனை கனவுலையும் ஓட்டைய போட்டாருன்னா அது senthil balaji அவர்கள் தான். அவர் உள்ள இருக்கிறாருன்ற தைரியத்துலதான் இந்த ஆட்டம் ஆடினது. உள்ளேயே அவரை இருக்க வைக்கணும், ஜாமீனே கிடைக்க கூடாது அப்படின்றதுக்காக ஏராளமான வேலைகளை பாஜக செஞ்சது. நாம ஒரு கேஸுக்கு குற்றம் சாட்டப்பட்டவரா ஒருத்தர் உள்ள போறாருன்னா, அவர் மேல குற்றம் இருக்குன்னா, உன் கையில ஆவணம் இருக்குன்னா அதை போய் நிரூபி, நிரூபிச்சுட்டு அவரை தூக்கி உள்ள போடு. சட்ட ரீதியா உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்யு, அது தப்பே இல்லை. ஆனா தினந்தோறும் ஒரு ஆவணத்தை சப்மிட் பண்றது, அந்த ஹியரிங் வரும்போதெல்லாம் ஒரு பென்டிரைவை தூக்கிட்டு போறது, ஹியரிங் வரும்போதெல்லாம் ஒரு ஜெராக்ஸை தூக்கிட்டு போறது. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்து உச்ச நீதிமன்றமே இப்படிதான் கேட்டாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க, இந்த பென்டிரைவை எப்ப சேர்த்தீங்க, இந்த கேஸ்ல இந்த பென்டிரைவை எப்ப சேர்த்தீங்க, இந்த பென்டிரைவை எங்க இருந்து எடுத்தீங்க, எதுக்கு இவ்வளவு காலம் தாழ்த்துறீங்க, எதை கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு ரொம்ப நாள் இழுக்கிறீங்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு, நீங்க இப்படியே போனீங்கன்னா நாங்களே எங்க சொந்த முயற்சியில அவர் ஜாமீன்ல வெளியிட்டுருவோம் அப்படின்னு மிரட்டியும் கேட்காம போன பிறகு உச்ச நீதிமன்றமே சொந்தமா ஜாமீன்ல வெளியே விட்டாங்க இவங்களை. அதுதான் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே வந்தா முன்னாடிய விட சும்மா ஆட்டம் நாட்டம் அதிர விடுற ஆட்டத்தை செஞ்சாரு. வந்த உடனே அந்த ஊர் மக்கள்லாம் கொண்டாடி தீத்தாங்க, ஜாமீன் கிடைச்சதுன்னு கேட்ட உடனே. இதாங்க எங்களுக்கு தீபாவளி, இதாங்க எங்களுக்கு பொங்கல்னு சாமானி உழைக்கிற மக்கள் செஞ்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் களத்துல இறங்கி வீடு வீடா புரிவ வீட்டாளுகளை பூரா அரவணைக்கிற ஒரு பக்காவான ஸ்கெட்சா போட்டு மக்களை தூக்குற ஒரு ஆளுங்க அவரு. களப்பணியா அவர்கிட்ட கத்துக்கணும். அவருக்கு திமுகவே இருந்துட்டு போட்டோம். எப்படி ஒரு கம்யூனிஸ்டுகள் களத்துல போய் நின்று அத்தனை பேரையும் அரவணைச்சு போவாங்களோ அது போல இருக்கிறாரு. களப்பணியை உண்மையிலே அவர் மாஸ் தாங்க. நான் வெளியே இருந்து பார்த்தாலே இவ்வளவு கரெக்டா ஸ்கெட்ச் போடுறாரையா, மக்களை இவ்வளவு கரெக்டா வச்சிருக்காரையா, அவர் தப்புனே அவங்க ஊருக்காரங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு ஊர்ல பத்து பேர் இருந்தோம்னா அஞ்சு பேர் நல்ல வேணுமா, அஞ்சு பேர் கெட்ட வேணுமா? ஆனா பத்து பேரும் நல்லவன்னு சொல்றான்னா அப்ப அதுக்கான ஒரு களத்தை அமைக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல. அதை பக்காவா அமைச்சு வச்சிருக்கிறது தான் senthil balaji. சரி, நம்ம அதுக்குள்ள போக வேணாம், நம்ம டாபிக் வாங்க. இதுல என்ன அப்படின்னா, போன மாசம் வந்த உடனே கரூர் மாவட்டத்துல இருக்கிற பாஜகவை மொத்தமா பால் ஊத்தி மூடிட்டாரு. நீ தானடா என்ன உள்ள வச்ச, நீ தானே உள்ள வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் காமிச்ச. ஆனா உள்ள இருந்தவரு இந்த கரூர் தொகுதியில ஜோதிமணி ஜெயிக்கிறதுக்காக தன் சொந்த காரை தன் நண்பன்கிட்ட கொடுத்து விட்டு, காரை சொந்த காரையே தன் நண்பன்கிட்ட கொடுத்து விட்டு, இப்படி இப்படி பாரு, இவங்க உங்களை பாரு, இவ்வளவு இவ்வளோ இது பண்ணு, இந்தந்த மக்களை சந்தி, இப்படி போய் கேளுன்னு உள்ள இருந்துகிட்டே அப்படின்னு சொல்லி ஜோதிமணி அவர்களை ஜெயிக்க வச்சதுல அவருக்கு ஒரு பங்கு இருக்குங்க.
அப்ப அந்த மக்கள் கொண்டாடுறாங்க. வந்ததும் வராதம்மா பாஜகவை மொத்தமா சங்கூதி படுக்க வச்சு பாலை ஊத்தி விட்டாரு. அதை நம்ம விரிவாவே பேசியிருக்கோம். இப்ப பாஜகவினுடைய ஆட்டத்தெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரதோடு இல்லாம அதே கரூர்ல அதிமுக காரங்க, கரூர் பஞ்சமாதேவி ஊராட்சியில அந்த ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஊராட்சி மன்ற பொறுப்பாளர்கள் அப்படின்னு இருக்கிற முக்கியமான அதிமுகவினுடைய நிர்வாகிகள் திமுக வந்து சேர்ந்திருக்காங்க. இது எனக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. ஏன் தெரியுங்களா? எந்த கட்சியில இருந்து ஒரு சேருவாங்க, ஆனா அதிமுக காரங்க தொடக்கத்துல இருந்தே பேரெதிரியாக கருதுவது திமுகவை தான். நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். திமுகனாலே கொலவெறியா வாங்க அதிமுக. அதிமுகவுக்கு பிடிக்கவே பிடிக்காது திமுகவை. அப்படி இருக்கிற அரசியல் சூழல்ல, அப்படி கற்பிக்கப்பட்ட அரசியல்ல ஒரு பெரிய கூட்டம் வந்து மொத்தமா வந்து senthil balaji அவர்கள் முன்னிலையில எஸ் செந்தில் அப்படின்றவருடைய தலைமையில வந்து சேர்றாங்கன்னா எவ்வளவு பெரிய மாற்றம்னு பாருங்க. முதல்ல அதிமுக இந்த இடத்துல சுய பரிசீலனை செய்யணும். சும்மா வீராப்பு வரப்பெல்லாம் காட்டிக்கிட்டு நீ என் கட்சிக்கு வேணாம், நீ என் கட்சிக்கு வேணாம்னு தூக்கி எறிறது ஈஸி. ஆனா தூக்கி எறியாம அரவணைச்சு போறது பெரிய கஷ்டம். ஒரு தலைவனுடைய வேலை, எடப்பாடியாருக்கு சொல்றேன், ஒரு தலைவனுடைய வேலை கட்சியை அரவணைச்சு போறது, கருத்து முரண்பாடுகளை நொறுக்கி ஒண்ணுலாம ஆக்குறது, அன்பால அத்தனை பேரையும் இணைச்சு ஒரு கட்சியை மேம்படுத்துவது. கட்சிக்கு வெளியே போனவங்க அவங்க இவங்க நம்பி பொறுப்பு கொடுத்தவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு ஒத்தையா உட்காந்து என்னங்க செய்ய போறீங்க எடப்பாடியாரே? இன்னைக்கு உங்க கட்சி தொண்டைங்க எனக்கு தெரிஞ்சு அப்படி ஜெயலலிதா அவர்கள் மேல ரொம்ப லவ்வா இருக்கிறவங்க, எம்ஜிஆர் மேல லவ்வா இருக்கிறவங்க எல்லாம் உழைக்கிற மக்கள். அவங்க உங்களை விட்டுட்டு போறாங்கன்னா நீங்க தோத்துட்டு இருக்கீங்கன்னு முதல் ஞாபகம் வைங்க. எனக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு அது. அவங்க அந்த பக்கம் போறாங்கன்னா இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா கவுண்டம்பாளையம், கவுண்டம்பாளையத்துல துறை அப்படின்ற பாஜக காரருடைய தலைமையில ஒட்டுமொத்த ஊரே வந்து இது திமுகல சேர்ந்துட்டு இருந்திருக்கு. பாஜக தொண்டர்கள் மொத்தமா வந்து திமுகல சேர்றாங்க பாருங்களேன். பாத்தீங்கல்ல, பெரிய அதிர்ச்சிங்க. நாங்கெல்லாம் கொங்கு மண்டலத்துல எங் நாங்க தான் யா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காவிகளுக்கு கதறலாய் போச்சு. என்ன ஐயா கொங்கு மண்டலத்துல எதை செஞ்சாலும் அடி விழுகுதே. அன்னைக்கு பார்த்தா அன்னபூர்ணா வச்சு அடிச்சானுங்க. அன்னைக்கு பார்த்தா ஒரு பையன் உறுப்பினர் கார்டு போடுற இடத்துல வச்சு கேள்வி கேட்டு வச்சு கொடஞ்ச அம்மா நிர்மலா சீதாராமனை உண்டு இல்லைன்னு காலி பண்ணி அனுப்புனா, இன்னும் என்னடா கொங்கு மண்டலத்துக்குள்ள காலை வைக்க விட மாட்றாங்க, காலை வச்சாலே கண்ணி வெடியா வெடிக்குதேயா அப்படின்னு பாஜக கும்பல் கதறும்படியாக மொத்தமா வலிச்சு தங்கி போட்டாச்சு. இதுக்கு இடையில தான் ரொம்ப பெரிய விஷயமா பேசப்பட்ட நாம் தமிழர்னா அப்படி ஒரு பெரிய மாற்றத்தை செய்ய போறோம், நாங்க தான் தமிழர்களுக்கான தனிநாடு கட்ட போறோம் அப்படி இப்படின்னு வாய்கிழிய அண்ணன் பேசுவாரே ஒழிய கட்சியில பொதுக்குழு செயற்குழுவே கிடையாதான். கட்சியில பொதுக்குழுவும் செயற்குழுவும் இல்லாம ஒரு கட்சி எப்படி செயல்படும்? அப்போ ஒன் மேன் ஆர்மியா எங்க அண்ணன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அதுதான் கட்சி கொள்கைன்னு சொல்லி தெரிஞ்சுக்காரு. அந்த வாட்ஸ்அப் வதந்திகளை நம்பி ஒரு கூட்டம் திரியுது. அதுவும் சின்ன பசங்களா திரியிறானுங்க. அவங்க நேரடியா போய் ஒரு தடவை பார்த்து போட்டோ எடுத்ததோட அவ்வளவுதான். எப்படி சீமான் வந்து அங்க இப்ப மேதக அவர்களோட ஒரு போட்டோவை எடுத்துட்டு வந்து இன்ன வரையும் உருட்டுறாரோ அது போல இந்த தம்பிங்களும் பஜனை மட கும்பலும் அண்ணன் கூட நின்று ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து அண்ணன் யாரு தெரியுமா, அந்த ஒரு நிமிஷம் தான் பக்கத்துல நின்றுப்பான். அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும். தொண்ணூத்தி ஏழுல இருந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். நான் கல்லூரியில படிக்கிற காலத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஒரே மேடையில பேசியிருக்கிறோம். அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், குடும்ப நண்பர் அவரு. அரசியலா நாங்க விரோதிகளா இருந்தாலும் கூட அந்த காலத்துல குடும்ப நண்பரா இருந்தவர் தான். போய் உங்க அண்ணன்ட்ட போய் கேளு, அது அவரே சொல்லியிருக்காரு, சுந்தரவள்ளி என்னுடைய தோழி தான் அப்படின்னு கூட ஆனந்த விகடன் பேட்டியெல்லாம் சொல்லியிருக்காரு. நான் அதை சொல்ல வரலங்க. ஆக மொத்தம் பிழைப்புவாதியாக பிழைப்புக்காக ஒரு கூட்டத்தை டம்மியா செட் பண்ணி அவங்கள அரசியல் அறிவற்றவர்களா வச்சுக்கிட்டு பஜனை மட கும்பலா வச்சுட்டு பேசுறதுக்கு விசில் அடிக்கிற விசிலாங்க விசில் அடிச்சாங்க குஞ்சுகளா வச்சுட்டு இருக்கிறது என்ன தலைமைன்னு கேட்கிறேன். செயற்குழுவும் பொதுக்குழுவுமே இல்லாம ஒரு கட்சி எப்படி இயங்கும்? உங்க கட்சிக்கு கொள்கையே இல்லாம எப்படி ஒரு கட்சி இயங்கும்? உங்களோட சேர்ந்து திரள் நிதியை திரட்டி தின்ற ஒரு கூட்டம் மட்டும்தான் கொள்கைன்னு ஒரு நாலு விஷயத்த பேசுது. அதுவுமே நேத்து பேசுனதுக்கு இன்னைக்கு பேசுனதுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்புறம் அந்த கட்சிக்காக உசுரை விட்டு கடை வாங்கி வீட்டை வித்து வீட்டை அடமானம் வச்சு தெருவுல நின்று பொண்டாட்டி தாலியை வித்து பொண்டாட்டியே செத்து போய் இவ்வளவு அநாகரிகமா இவ்வளவு அராஜகமா ஒரு கட்சியை யாராவது தலைவர் கொண்டு போவாரா? இவ கொத்தா போய் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில போய் சேர்ந்திருக்காங்கன்னு பாக்குறோம். ஆனா அவங்களை கொஞ்சமாவது நிறுத்தி என்ன பிரச்சனைன்னு கேட்க முடிஞ்சா ஒரு தலைவரால? சீமான் அதுக்கு தலைமை தாங்குவதற்கு சரியான ஆளா? அவர் பேட்டி கொடுக்குறாருங்க நேத்து, போறவன் போகட்டும், நான் தான் அனுப்பி வச்சிருக்கேன் மற்ற கட்சிகளுக்கு, அதாவது ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்காராம். இது ஒரு பதிலா? இது ஒரு கட்சி தலைவன் பேசுற பேச்சா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரம் வெளியே வந்த போது அவங்கள பார்த்து நான் தோல்ல தூக்கி வளைச்சேன், வாயில மூத்திரம் மேய்ஞ்சிட்டாங்கன்னு பேசி புலம்பிட்டு இருந்தாரு. இன்னைக்கு என்னன்னா ஸ்லீப்பர் செல்லுன்னாரு. ஆனா இதை சரி பண்றதுக்கு எதுவுமே பண்ணல. கடந்த ஓராண்டுகளாக கடுமையா அந்த கூடாரம் காலி ஆகிட்டு இருக்கு. வேடிக்கை பாக்குறாரு. எனக்கே ரொம்ப பரிதாபமா இருக்கு அவரை பார்க்கும்போது. எதையுமே இல்லாத யோசிக்காம வேடிக்கை பார்த்துட்டு தம்பிங்கெல்லாம் நொந்து போய் மன உளைச்சலை வெளியேறிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா ஒருத்தர் பேசிட்டு இருக்காருங்க ரெண்டு மாசமா. இந்த ராவண குடில் இருக்கு இல்லையா, அதாவது நாம் தமிழர் சீமானினுடைய தலைமை அலுவலகம், அந்த அலுவலகத்து அலுவலகத்துக்கு மக்கள்கிட்ட பணம் திரட்டி பல பேர் காசு கொடுத்து ரெண்டரை கோடி ரூபாய் எவ்வளவுக்கோ அந்த சொத்தை வாங்கியிருக்கிறாங்க. அந்த சொத்தை எதுக்கு வாங்கணும்னு காசு கொடுத்துருக்காங்கன்னா, அந்த சொத்தை இந்த கட்சியினுடைய பேர்ல பதிவு பண்ணுங்கன்னு கொடுத்தா பாக்கியான்னு ஒரு ஜால்ரா ஒருத்தர் அந்த கட்சியில, அவர் இப்ப இவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசுவாசமான ஒரு ஆளு. யாருக்கு? நம்ம அண்ணன் சீமானுக்கு. அந்த விசுவாசமான ஆளு ஒரு பினாமியா வச்சுக்கிட்டு அந்த பினாமி பேர்ல இந்த வீட்டை எழுதி வச்சுட்டாரு. நாளைக்கு நான் கேட்டாலும் அவன் திரும்ப கொடுத்துருவாயா, கட்சி பேர்ல எழுதுனா அது வீணா தானே போகும் அப்படின்னு பாக்கியாவை பினாமியாக்கி அவர் பேர்ல எழுதி வச்சுட்டாரு. இப்ப அவங்க அதை கதறாங்க பாருங்களேன்.
உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு வந்துருக்கலாம், இருந்துட்டு போட்டோம். எந்த கட்சியில இல்லை, எல்லா கட்சியிலையும் தான் இருக்கு. அப்போ அதை சரி பண்றதுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு குழு இருக்கணும்ல, ஒரு மூத்தவங்க இருக்கணும்ல. அப்படி யாரையும் வச்சுக்கிறதே கிடையாது. எல்லாமே நான் தான், ஆளினால் அழகராஜா நான் தான் அப்படின்னா எப்படி இது? எவ்வளோ உழைப்பு கொடுத்து வளர்த்துருக்குறோம் நாங்கள், எவ்வளோ உழைப்பு கொடுத்துருக்குறோம், என்ன கொடுக்கல நாங்கள், என்ன கொடுக்கல நாங்கள்? எங்கிட்ட என்ன இருக்கு? வெறும் உடல் உயிர் தான் இருக்கு. இதுல நீங்க வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அதை நாங்கள் கொடுக்க தயாரா இருக்கிறோம்.
இளமை காலங்க, முப்பது வயசுல இந்த கட்சிக்கு வந்தேன். அது சரி செய்ய முடியுமா? இந்த இந்த படிப்பை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே ஒரு நீதிபதி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் அந்த படிப்பை தேர்ந்தெடுத்தேன். இப்போ நான் நீதிபதி ஆக முடியுமா? நீதிபதி ஆக முடியுமா? என் உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி நீங்க வந்து நீங்க வந்து சோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எங்களை நடுத்தருவில் விட்டுட்டீங்க. ஒரு ஆண்டுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்தீங்க. இங்கே கலந்தாய்வு கூட்டம் நடத்தி பொதுக்கூட்டம் நடத்துனீங்க. உங்க அருகாமையில் நான் உட்காந்துருந்தேன். அருகாமையில் இருந்த அந்த பதாகையை பார்த்துட்டு எங்கடா ஐயா சேது மனோரம் படம் இருக்குது, ஆளை பார்க்க முடியல அப்படின்னு கேட்டீங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னது என்ன? மூணு வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னு, வீடு அடமானத்துக்கு வச்சுட்டு நடுத்தருவில் நிற்கிறாரு, மூணு வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னு, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு சொன்னேன். நீங்க என்ன சொன்னீங்க? ஆச்சரியப்பட்டீங்க. என்னடா சொல்ற? கேள்வி என்னோட கேள்வி, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம், இன்னும் எத்தனை ஆண்டு காலம் அப்படியே எங்களை கண்ணை கட்டி கொண்டு போறீங்க? எத்தனை ஆண்டு காலம் கொண்டு போவீங்க? பதினைந்து ஆண்டு காலம் ஆச்சு. கட்சிக்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? பொதுக்குழு உறுப்பினர் உண்டா? செயற்குழு உறுப்பினர்கள் உண்டா? அடையாளப்படுத்தீங்களா? தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? காட்டிருக்கீங்களா? மற்ற கட்சிகள்லாம் அப்படிதான் இருக்குதா? அப்படிதான் இருக்குதா? கட்சிக்கான சட்டத்திட்டம் யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க. கட்சியில உள்ள இப்ப பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு கட்சியினுடைய சட்டத்திட்டம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாமே நீங்க தான், எல்லாமே நீங்க தான். பொதுக்குழு உறுப்பினர் நீங்க தான், செயற்குழு உறுப்பினர் நீங்க தான், கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்க தான், பொதுச் செயலாளர் நீங்க தான், பொருளாளர் நீங்க தான், செய்தி தொடர்பாளர் நீங்க தான். யாருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் நீங்க ஒருபோதும் பகிர்ந்து கொடுக்க போறதே கிடையாது. அதுதான் பதினைந்து ஆண்டு கால அனுபவம். அதுதான் இப்ப வரைக்கும் வச்சிருக்கீங்க. கட்சியுடைய அலுவலகம் ஆயிரக்கணக்கான பேருடைய உழைப்பு, ஆயிரக்கணக்கான பேருடைய பொருளாதாரம் அதில் இருக்குது. அந்த கட்சி அலுவலகத்தை நீங்க எப்படி தனி மனிதர் பேர்ல நீங்க வந்து பத்திரப்பதிவு செய்யலாம்? பாக்கியான்ற அந்த தனிநபர் பேர்ல நீங்க எப்படி பத்திரப்பதிவு செய்யலாம்? எதுக்கு பத்திரப்பதிவு செய்யறீங்க? கட்சி பேர்ல நீங்க பத்திரப்பதிவு செய்யணும். அது அவர் அவர் வீட்டு காசுல வாங்கினதா? அவர் வீட்டு நிலத்தை ஏதாவது அடமானம் வச்சு கொண்டு வந்து வாங்கினதா? இல்ல நீங்க ஏதாவது உதவி செஞ்சீங்களா? இல்ல கட்சிக்காரருடைய பொருளாதாரம் தானே? பதினைந்து ஆண்டுகளா பதினைந்து ஆண்டுகளா கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டணுங்க, கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டணும். அந்த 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 பொருளாதாரத்தையும் அந்த பணத்தையும் நீங்க சரியான முறையில் நீங்க செலவழிச்சிருந்தீங்கன்னா சரியான முறையில் நீங்க செலவழிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. சரியான நான் சொன்ன பாருங்க, அந்த கட்டமைப்பு இதெல்லாம், நிர்வாகம் இப்படி இருக்கணும், நிதி எப்படி கையாளணும்னு சொல்லி இந்த கட்டமைப்பு, நிர்வாகம், நிதி இதெல்லாம் நீங்க சரியா செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. அப்படி உருவாக கூடாதுங்கிறதா உங்களுடைய நோக்கமா இருக்கான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. வேற என்ன கொடுக்க முடியும்? நாங்க இதுக்கு மேல என்ன கொடுக்க முடியும்?
என்னங்க நீங்க இப்படிலாம் இருந்தா எப்படி இருப்பாங்க? இந்த சூழ்நிலையில தான் கோயம்புத்தூர் வடக்குல இருக்கிற ஒட்டுமொத்த ஆட்களும் அங்கிருந்து அப்படியே எஸ்கேப் ஆகி ராமச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில மொத்தமா வந்து திமுகவுல சேர்ந்திருக்காங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க நீங்க? திராவிடம் மாத்து இதுன்னு எவ்வளவோ ட்விஸ்ட் பண்ணி பார்த்தீங்க. உன் கூட இருக்கிறதுக்கு நான் எதிர்கட்சியா நினைச்சிட்டு இருந்த ஒரு ஆளுகள் கூட கூட சுயமரியாதையோடு மான மரியாதையோடு இருக்க முடியும்னு மொத்தமா கிளம்பிட்டாங்க. இப்பயும் திருந்தாம பேசிட்டு இருக்காரு சீமான். நமக்கு என்னங்க, திமுகவுல களப்பணிய பக்காவா செஞ்சு மன முரண்பாடோடு இருக்கிறவங்களை, கட்சி மேல ஒவ்வாமையோடு இருக்கிறவங்களை, கட்சி வேண்டாம் அப்படின்னு பொதுவெளிக்கு வரணும்னு நினைக்கிறவங்களை ஒருங்கிணைக்கிற வேலையை பக்காவா ஸ்கெட்ச் போட்டு அடிச்சு தூக்கி இருக்கிறாரு senthil balaji. அதுலயும் பாஜக, நாம் தமிழர், அதிமுகன்னு கட்சி பாகுபாடு இல்லாம கொத்து கொத்தா வந்து அவர் முன்னாடி சேர்றாங்கன்னா சும்மா அத்திரடியா சரவடியா பிளானை போட்டு அடிச்சு தூக்குறாரு. என்ன பண்றது? கட்சியில சித்தாந்தம் இல்லாம ஒரு கூட்டத்தை திரட்டுனீங்கன்னா அவங்க வெளியே போவாங்க. தலைவனே சித்தாந்த தெளிவு இல்லாம இருந்தாலும் அந்த கூட்டம் வெளியே போயிடும். இது ரெண்டாவது ரகம்.